சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளை, இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடந்தேறியது. நடத்தி வைத்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அதற்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக விழுப்புரத்திலிருந்து அம்மா சூர்யா அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபாய் கொடுத்து உதவி செய்தார்கள். மீண்டும் சில பேர் இரநூறு நூறு அப்படின்னு கொடுத்து உதவி செய்திருக்காங்க. செஞ்சவங்களுக்கு நன்றி. அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞான சபையில் நடந்தேறும் இந்த புனித காரியத்தில் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பும் அனைவரும் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். ஒரு நாள் இங்கே ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகுகிறது குறைந்தபட்சம். இனிப்பு அப்படின்னு வந்தாச்சுன்னா அது அதிகமாகும். முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். இறைப்ப இறைவனுக்கு கொடுப்பது என்பது நம் தலைமுறைகள் அனுகிரகம் பெறுவதற்காக, கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்வதற்காக இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். ஏழை எளிய மக்களின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இங்கே வரும் ஏழை எளிய மக்கள் பசியோடிய வாடிய முகத்தோடு வருகிறார்கள். உண்டு மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லுகிறார்கள். இந்த செயல் நடக்கும் பொழுது இதற்காக செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கர்ம வினைகளை தீர்த்து தருவான் என்பது உறுதி. வாழ்க வளமுடன். நன்றி. narpave.